சென்னையுடைய மத்திய பகுதி மாதிரி இருக்கக்கூடிய கோயம்பேடுக்குள்ள இன்னைக்கு இரவு நேரத்துல ஒரு ஆண் தனியா போக முடியல.
அதுதாங்க இப்ப
காரணம் பெண் வேடம் அணிந்த ஆண்கள் அப்படின்றா மென்ஷன் பண்றாங்க.
இல்ல நான் சொல்லிடுறேன்.
திருநங்கைகள் கூட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கோயம்பேடு மட்டும் கிடையாது, சென்னையை சுத்தி எல்லா இடத்துலயுமே இது நடக்குது.
ஏன்னா பாதி ஸ்டேஷன்ல என்ன பண்றாங்கன்னா, ஒரு திருநங்கைகளுக்கு அகேன்ஸ்டா ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது அவங்க முழுசா எடுக்க மாட்டாங்க.
பயம். நான் என்ன கேட்கிறேன், பொதுமக்களுக்கும் சொல்றேன், திருநங்கைகளுக்கும் சொல்றேங்க, மனுஷனை மனுஷனா பாருங்க, யாருக்கு யாரோ பயப்படாதீங்க. திருநங்கை மட்டும் ஆகாயத்துல இருந்து குதிச்சு இல்லை, அவங்களும் ஒரு தாய் வயிற்றுல இருந்து தான் வந்திருக்காங்க, அவங்கள பார்த்து ஏன் பயப்படுறீங்க?
ஒரு திருநங்கையுடைய மறைவே ஒரு மர்மமாக தான் இருக்கு. திடீர் மர்ம மறைவு. என்ன இதுக்கெல்லாம் காரணம்? காரணமே இல்லாமல் திடீர்னு சாவுறாங்க, திடீர்னு பார்த்தா தூக்கு மாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன இதுக்கெல்லாம் ரீசன்?
ஒண்ணு லவ் பண்ற சொல்லிட்டு அந்த ஏமாத்திட்டு ஓடிடுறாங்க, அந்த மாதிரி விஷயத்துல செத்து போயிடுறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அவங்க கூடிய விரைவில் கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய விஷயத்தை வந்து போராடமே கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய என்ஜிஓஸ் வரும். அந்த என்ஜிஓஸ் எல்லாம் தொடப்ப கட்டையில அடிச்சு வெளியே துரத்துங்க.
திருநங்கைகளே திருநங்கைகளால பாதிக்கப்படுறாங்க. இதுக்கான காரணம் என்ன? நீங்க ஒரு மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு உறவு முறை இருக்குது, ஒரு அன்பு இருக்கு, பாசம் இருக்குன்னு. ஆனா ஒரு சில திருநங்கைகள் திருநங்கைகளை அடிக்கிற மாதிரி வீடியோக்கள்லாம் நாங்க பார்க்கிறோம். அதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஒரு சில திருநங்கைகள் வந்து திருநங்கைகளை அடிக்கிற மாதிரினா, இந்த ஜமாத் கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, திருநங்கைகளை மட்டுமே வந்து இந்த ரீதி ரிவாஜெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாம சில பெண்களை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆமா, அது அந்த கொஸ்டின் நான் கேட்க வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் ரவுடிகளே உருவாக்குறது திருநங்கைகள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேர்.
ஆமா, அப்போ அந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, வட்டிக்கு விடுறது, ஃபைனான்ஸ் பண்றது, இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணும்போது இவங்க கிட்ட இளம் திருநங்கைகளை வந்து பொண்ணு மடி கட்டி அவங்கள இப்போ நான் பணம் மலாய்க்கா கொடுத்துட்டேன், மலாய்க்கா கிட்ட நான் கெடாவை எனக்கு திருப்பி தரல, இவங்களுக்கு போனச்சு நீங்கள் போங்க, மலாய்க்கா போய் சண்டை வலிச்சு அந்த காசை வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பண்றது. பண்ணும்போது
எப்படி வந்து இந்த பேங்க்ல வந்து லோன் கொடுத்துட்டா 4 பவுன்சர் அமைச்சு போய் கலெக்ஷன் பண்ண சொல்றாங்களோ, அதே மாதிரி தான் இந்த ஜமாத்ல வந்து பெண்கள் வந்து உள்ள வந்த பிறகு இந்த மாதிரி கலெக்ஷன் கொடுத்த இடத்துல 4 திருநங்கைகள் அனுப்புறது. நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு நைட் ஒரு 7 மணிக்கு ஒரு 8 மணிக்கு நம்ம வீட்டில் ஒரு ஆண் பெண் வந்தாலும் அக்கம் பக்கத்துல பார்ப்பாங்க.
கண்டிப்பா
ஏன் உங்க வீட்டில் வந்து இந்த டைமுக்கு வராங்க, எதுக்காக வந்து காசு கேட்க வராங்க, என்ன ஆச்சு சொல்லிட்டு. ஒரு திருநங்கை 4 பேர் நைட்ல போய் நின்றா அவங்கள கவுத்தொட்டு ஏய் வெளியே வா, ஏய் பைசா குடுன்னு கேட்டா முடிஞ்சிச்சு அவங்க மானமே.
பயம். நான் என்ன கேட்குறேன், பொதுமக்களுக்கும் சொல்றேன், திருநங்கைகளுக்கும் சொல்றேங்க, மனுஷனை மனுஷனா பாருங்க, யாருக்கு யாரோ பயப்படாதீங்க. திருநங்கை மட்டும் ஆகாயத்துல இருந்து குதிச்சு இல்லை, அவங்களும் ஒரு தாய் வயிற்றுல இருந்து தான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து ஏன் பயப்படுறீங்க?
பயம்ன்றதோட அவமானம். இப்போ ஒரு திருநங்கை வந்து என் முன்னாடி நின்று பேசுறாங்க, நான் எதிர்த்து ரெண்டு வார்த்தை வந்து நீ செய்யறது தவறுதான் அப்படின்னு சுட்டி காட்டும் பொழுது இமீடியட்டா அந்த இடத்துல வந்து அவங்க நிர்வாணமா நிக்கிறாங்களே, அது அவமானம் யாருக்கு? எதிர்த்து நிக்கிற எங்களுக்கு தானே இருக்கு.
சரி, அதுக்கு தான் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து வெளியே வரணும். அந்த மாதிரி சம்பவங்கள் அந்த திருநங்கைகளே வெளியே வந்து சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். இப்போ நான் வந்து உங்க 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 இப்போ நான் வந்து நீங்க வந்து என்னை புள்ளையா எடுத்துக்கிறேன், நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். சரி, நீங்க என்ன அம்மான்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்க. நாளைக்கு நான் என்ன பண்றேன், சரி நம்ம கூட தான் இருக்கிற நல்ல தம்பி சொல்லி நம்ம இருக்கும் பொழுது உங்களை வந்து ஒரு ஜமாத்ல நம்ம வந்து கொண்டு போறோம், வெளியே போறோம், ஃபங்க்ஷன் போறோம், நீங்க அதெல்லாம் பாத்துக்கின்னு நீங்களே அந்த ஆயுதத்தை கையில எடுத்து எல்லாரும் எங்க கண்ட்ரோல் தான் வரணும்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அபத்தம்.
இல்ல, அது பேர் அதிகார துஷ்பிரயோகம் தான்.
அதே தான் இப்ப நடக்குது, அதே தான் இப்ப நடக்குது. அதாவது ஒரு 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 திருநங்கையா பிறந்தவங்களுக்கு 1000 இருந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் என்னைக்குமே ஒரு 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 கூட்டமைப்பு. அப்பதான் வந்து ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு ஆண்களையும் பெண்களையும் நம்ம வந்து ஒரு கோர்வையா வச்சுக்குவோம். ஆனா இதே வந்து ஜமாத்ல என்ன பண்றாங்கன்னா, மற்ற திருநங்கைகளை நம்ம பார்த்து பயப்படணும், நம்ம கெத்தா இருக்கணும், இன்னார் வீட்டு பொண்ணு நம்ம கிட்ட இருக்காங்க, இன்னார் வீட்டு ஆண் நம்ம கூட இருந்தாங்கன்னா ஜமாத்ல வந்து நம்மளுக்கு பயம் வர சொல்லிட்டு இந்த முட்டாள்தனத்தால பண்ண விஷயம் இன்னைக்கு விஸ்வரூபமா வந்து நிக்குது. ஏன்னா இதை நான் வந்து இதே நாங்க இருந்த பீரியட்ல, நாங்க சின்ன வயசுல இருந்தப்போ எல்லாருக்குமே எல்லா கனெக்ஷனும் தான். நான் வட சென்னையில பிறந்தோம்னா அப்ப எனக்கு எவ்வளவு பேர் தெரியும், புரியுதா?
கண்டிப்பா.
ஆனா ஒரு நாள் கூட என்னோட பவரையோ இந்த இன்ஃபுளுன்ஸ் நான் யூஸ் பண்ணதே கிடையாது.
இல்ல இல்ல, நீங்க சொல்ற விஷயத்த நான் ஏத்துக்கிறேன். நீங்க உங்களுடைய ஆரம்ப காலம்ன்றது வந்து உண்மையாவே அன்னைக்கு இருந்த திருநங்கைகள்லாம் வேற, அவங்களுடைய ஜமாத் ஸ்ட்ரக்சர் வேற, அந்த உறவு முறை வேற.
நான் சொல்ல வேற, அதான் வேற, கரெக்ட்.
இன்னைக்கு ஜமாத்ன்ற பேருல டோட்டலா டெமாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
Total demolish demolish demolish.
எல்லாமே அநியாயம் அட்டூழியம் தான் நடந்துட்டு இருக்கு.
அதனாலதான் எங்களால வந்து தாங்கவே முடியல. நாங்க அதனாலதான் வெளியே மெயினா வந்ததே. இப்போவும் நாங்க சொல்றோம், எங்களுக்கு உறவுகள் வேணும், ஆனா திருந்துங்கன்னு நாங்க சொல்றோம், இந்த தவறு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த வர ஜென்ரேஷன் ரொம்ப உனக்கு படுகேவலமா ஆகும், கொலை கூட பண்ணுவாங்க.
இல்ல, இது திருந்துங்க நீங்க சொல்லும் பொழுது எம்ஜிஆர் சொன்ன அந்த பாடல் வரிகள் தான், திருடனாய் பார்த்து திருந்தால் விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
கரெக்ட் தானே?
அவங்க திருந்துவாங்கன்னு நினைச்சீங்கன்னா முடியாது.
அதேதான்.
ஆரம்பத்துல இப்ப நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, அனைத்து காவலர்களுடைய எங்களுக்குரிய நட்பு ரீதியா இருக்கு, எங்க ட்ரஸ்டோட இணைஞ்சுதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, காவல்துறைக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகளை, இந்த மாதிரி கேஸ் வருது, இந்த மாதிரி பிரச்சனை வந்தா என்ன மாதிரி ஆலோசனைகளை உங்க ட்ரஸ்ட்ல இருந்து வழங்கப்படும்?
இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்க்கும் நாங்க சொல்லிக்கிறோம். எந்த ஒரு இடத்துல திருநங்கைகளுக்கு அகெயின்ஸ்டா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் தயவு செய்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாதி ஸ்டேஷன்ல என்ன பண்றாங்கன்னா, ஒரு திருநங்கைகளுக்கு அகெயின்ஸ்டா ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது அவங்க முழுசா எடுக்க மாட்டாங்க. திருநங்கை தானே சொல்ற அந்த பாவப்பட்டு விட்டுடுறாங்க. ஏன்னா வெளியே இருக்கும் பொழுது அவங்களோட அராஜகம் வேற மாதிரி இருக்கும், ஸ்டேஷனுக்குள்ள வரும்போது ரொம்ப அமைதியா இருப்பாங்க. வெளியே பேசும்பொழுது அந்த அந்த விஸ்வரூபம் வேற மாதிரி இருக்கும். உள்ள வரும்போது சார் தெரியாம பண்ணிட்டு சார், இந்த ஒரு வாட்டி விட்டுருங்க சார், நாங்கள் வேணா எழுதி கொடுத்து அவங்க பண்ணவே மாட்டேன் சொல்லிட்டு அப்படிலாம் எழுதி கொடுத்தாரு. அப்ப என்ன பண்றாங்க, சரி இந்த ஒரு வாட்டி பண்ணிடுங்கம்மா, இது விட்டுடுங்கம்மா, அடுத்த வாட்டிலாம் இது பண்ணக்கூடாது சொல்லிட்டு அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் அந்த கம்ப்ளைண்ட் ஸ்ட்ரிக்டா ஹேண்டில் பண்ணுங்க. 10 பேர் நான் 100 பேர் வந்தா கூட நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க ஏன் வந்து யோசிக்கிறீங்க? சட்டம் உங்க கையில இருக்குது, எங்க கையில கிடையாது. நாங்களும் உங்களை மாதிரி ஒரு மனிதர்கள் தான். என்ன இதே ஒரு பவர் எங்ககிட்ட இருந்ததா நாங்களும் கண்டிப்பா முடிவெடுப்போம். பவர் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி டைம்ல இந்த வெளிச்ச மரக்கட்டையை தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்க. அப்போ நாங்க உங்களுக்கு சில கைட்லைன்ஸ் பண்ணுவோம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லிட்டு அதை போய் நீங்க எடுக்கலாம். எஃப்ஐஆர் போடுறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதுவும் அகெயின்ஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எந்த ஒரு சூழலையுமே ஒரு கேமராவோட இது பண்ணா அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய என்ஜிஓஸ் வரும். அந்த என்ஜிஓஸ்லாம் தொடப்ப கட்டையில அடிச்சு வெளியே துரத்துங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த என்ஜிஓஸ் உள்ளவே சேர்க்கக்கூடாது. ஒரு என்ஜிஓட வேலை என்ன? நல்லபடியா அவங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கும் அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கும் கல்வி ஞானத்தையும் கொடுக்கறது தான் ஒரு என்ஜிஓஸ். கொள்ளடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் திருடுறதுக்கும் மொளை மாதிரி பண்ணுறதுக்கும் இதெல்லாம் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு அவன் கை கட்டி நின்று இருக்க சொல்ல ஒரு என்ஜிஓ வந்து கூப்பிட்டு போகுது. இதை ஃபர்ஸ்ட் உள்ள நுழைக்க கூடாது. அந்த மாதிரி டைம்ல எங்களை கூப்பிடுங்க, நாங்க வந்து நிக்கிறோம். அது யாரா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நாங்க வந்து நிக்கிறோம்.
தமிழக அரசு சைடில் ஆகட்டும், காவல்துறை சைடில் ஆகட்டும், உங்களை அணுகும் பொழுது நீங்க என்னென்ன விதமான வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக முன்மொழிவீங்க? நீங்க என்ன மாதிரி இந்த பிரச்சனைகளை கையாளுவீங்க? உங்ககிட்ட வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரி தீர்வுகள் காணுவீங்க? நீங்களும் ஜமா ஸ்ட்ரக்சர் மாதிரியே உட்காந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து நடத்துவீங்களா, இல்ல எப்படி அது இருக்கும்?
அதாவது ஜமா ஸ்ட்ரக்சர் மாதிரியே கட்ட பஞ்சாயத்து நடத்துறதுக்கு நாங்கள் இந்த வெளிச்சம்ன்ற அறக்கட்டளையே திறக்கலை, சரிங்களா? முதலாவது. ரெண்டாவது விஷயம், ஜமாத்துன்னு கிடையாது, பொதுப்படியாகவே ஒரு திருநங்கைக்கு ஒரு இடத்துல பிரச்சனைன்னு எங்கள் கிட்ட வந்தால் அவங்க மேலே நியாயம் இருந்து அவங்க பேசுறது அத்தனையும் உண்மையாக இருந்தால் முதல்ல நாங்கள் அந்த உண்மைத்தன்மைகளெல்லாம் செக் பண்ணுவோம். சம்மந்தப்பட்ட நபரையும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் பேசுகிறோம், ரெண்டு தரப்புகளே பேச விடுறோம். இதில் வந்து இவங்க தவறு செஞ்சுட்டு அதை ஒத்துக்காம இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா அடுத்த கட்டம் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போகிறோம். ஸ்டேஷனில் இட்டுன்னு போயிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து சட்ட ரீதியாக நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு உண்டான தண்டனைகளை நாங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம் எங்கள் என்ஜிஓ மூலியமா. இதே போல் புகார்கள் ஒரு நாளைக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. எங்கே பாரு செயின் சீட்டிங், மொபைல் திருடிட்டாங்க, ஏடிஎம் கார்டை பிடுங்கிக்கிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒருத்தர் வந்து இவங்க பாலியல் தொழிலை நிற்கும் போது அங்கே ஒரு கிளைண்ட்டு போகிறான், போயிட்டு ஏதோ அவங்க பேசுகிறாங்க.
இல்ல அதுதான் இப்ப சென்னையுடைய மத்திய பகுதி மாதிரி இருக்கக்கூடிய கோயம்பேடுக்குள்ள இன்னைக்கு இரவு நேரத்துல ஒரு ஆண் தனியா போக முடியல.
அதுதாங்க இப்போ
காரணம் பெண் வேடம் அணிந்த ஆண்கள் அப்படின்றா மென்ஷன் பண்றாங்க, திருநங்கைகள் கூட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை நான் சொல்லிடுறேன். இங்க பாருங்க, அதாவது கோயம்பேடு மட்டும் கிடையாது, சென்னையை சுத்தி எல்லா இடத்துலையுமே இது நடக்குது. அதாவது ஒரிஜினல் திருநங்கைகளுக்கும் வந்து டூப்ளிகேட் திருநங்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு சில கேங்கோ ஒரு கும்பலும் நீங்க சொன்ன மாதிரி இருக்கு. அவங்க வந்து பணத்துக்காக வேஷம் போடுறாங்க, திருநங்கை வேஷம் போடுறாங்க. ஒரு பிக்கு ஒரு டோப்பா வச்சுக்கிட்டு ஒரு இது சேவிங் பண்ணிட்டு அவங்க ஒரு பொதாரில் போயிட்டு அரையும் குறையுமான ஒரு ட்ரெஸ்ஸு நின்றுக்குன்னா அந்த சைடு கிராஸ் ஆகிற பசங்க. இதை வந்து நான் இந்த ஜமாத்துக்கு என்ன சொல்றேன்னா, விக்கு வச்சுக்கிட்டு அவங்க போய் செக்ஸ் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்ல ஜமாத்துக்கு. ஏன் அது மாதிரி முழு திருநங்கையா மாறட்டும், மாறுற வரைக்கும் வெயிட் பண்ண. இதை தானே நான் ஆதிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஒரு திருநங்கை தான் உண்மையில போய் திருடுறாங்களா இல்ல திருநங்கையால வேஷம் போட்டு வந்தவங்க திருடுறாங்களான்னு புரிய மாட்டுது. அதனால டோப்பா விக்கு வைக்கிறதுக்கு இனி ஜமாத்தை அலோ பண்ணாதீங்க.
பண்ணக்கூடாது.
அப்படி வைக்கிறாங்களா அவங்களுக்கு ரூமுக்குள்ள ஆசைக்கு வைக்கட்டும், வச்சு ஆசைக்கு சாரி கட்டட்டும், கட்டி அவங்க ஆசை தீர்ந்தோன்னு கைட்டி போட்டுட்டு போட்டோம். பப்ளிக்கான இடத்துக்கு போகக்கூடாது.
இப்ப நீங்க சொல்ற கருத்து இந்த மாதிரி தரப்புல ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லக்கூடிய 2K kids, இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமையான பசங்களை வந்து திருமணம் சொல்லி ஆசை வார்த்தை காட்டி ஒரு திருநங்கையை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த திருநங்கை வந்து ஒரு பைபாஸ் ரோட்ல நிற்கும் போது இவங்க பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறது. இவ ப்ராஸ்டியூஷன் பண்றதுக்கு ஒருத்தவங்களை உள்ள கூட்டிட்டு போகும்போது இவங்க 5 பேர் சேர்ந்து அடிச்சு பணத்தை புடுங்கிட்டு ஓடுறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் ஜமாத்?
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளை நாடி வந்தாங்கனாக்கா அதுக்கு உண்மையான ப்ரூஃப் இருந்தாக்கா நாங்கள் சட்ட ரீதியான அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து மிக கடுமையான முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷம் கூண்டாஸ் வாங்கி தரது கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
மிக கடுமையான கூண்டாஸ்.
ஒரு திருநங்கையுடைய மறைவே ஒரு மர்மமாக தான் இருக்கு. திடீர் மர்ம மறைவு. என்ன இதுக்கெல்லாம் காரணம்? காரணமே இல்லாமல் திடீர்னு சாவுறாங்க, திடீர்னு பார்த்தா தூக்கு மாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன இதுக்கெல்லாம் reason?
Too much of depression. அதாவது நம்ம வந்து திருநங்கை மட்டும் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட செத்து போயிடுறாங்க, லவ் ஃபெயிலியர் செத்து போயிடுறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட காரணமே இல்லாம தூக்கில் தொங்கிடுறாங்க வயசு பசங்க. ஏன் அந்த ஜெண்டருக்கு வந்து அவ்வளோ ஒரு இதுனா, இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி சுதந்திரம் என்ற பேர்ல நம்ம உண்மையிலே சுதந்திரமா இருக்கோமா? கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம லாக் ஆயிருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை வந்து கண்காணிச்சுருக்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து கோழி அமுத்துற மாதிரி அமுத்துறதுக்கு இருக்கிறாங்க. ஆனா மன தைரியம் நம்ம கிட்ட இல்லை. வெளியே வந்துடுறோம், எப்படி அந்த வாழ்க்கையை கொண்டு போகணும்னு தெரியல, அந்த வாழ்க்கையோட போராட்டங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல. அப்படி ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாதவங்க இந்த மாதிரி சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. திருநங்கைகள் மேக்சிமம் எப்படி சாவுறாங்கன்னா, ஒன்று லவ் பண்ற சொல்லிட்டு அந்த ஏமாத்திட்டு ஓடிடுறாங்க, அந்த மாதிரி விஷயத்துல செத்து போயிடுறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அவங்க கூடிய விரைவில் கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய விஷயத்தை வந்து போராடமே கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நாங்க வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சுன்னு இருக்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் நாங்க போராடின்னு இருக்கிறோம். இவ்வளோ விஷயம் நாங்க பண்ணா கூட இன்னும் நாங்க வந்து அந்த முழுமை அடையல நாங்க சொல்லலை. இன்னும் எங்களுக்கு கடவுள் வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், இன்னும் எங்க போராட்டத்துக்கும் எங்களோட உழைப்புக்கும் அந்த ஆசீர்வாதம் கொடுக்கணும் நாங்க வேண்டின்னு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நேத்து முளைஞ்ச காலம் மாதிரி வரீங்க பட்டுன்னு போயிடுதுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மன தைரியம் கிடையாது, அந்த போராட்டத்துக்கு அந்த பலம் உங்களுக்கு கிடையாது. ஒரு விஷயம் நம்ம எடுக்கணும்னா அது தீர்க்கமான முடிவு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நீங்க திருநங்கையா ஏதோ வந்து நீங்க திருநங்கையா சொல்ற அந்த கன்ஃபர்மேஷன் இங்க கிடையாது. ஏதோ ஒரு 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 கே பசங்க இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த திருநங்கைகளை சேர்ந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறாங்க. அவங்க திருநங்கையா முழுமை அடையாத நேரத்திலேயே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க சைக்காலஜிக்கா அவங்க வந்து அந்த டிப்ரெஷன் லெவல்ல போயிடுறாங்க. இப்போ நாங்களாம் வந்து எங்க காசுல நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம். நாங்கள் உழைச்சோம், சம்பாரிச்சோம், 10 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு எங்க குரு வந்து எங்களுக்கு நல்லது கற்று பார்த்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பேஸ், அந்த டைம் ஸ்பேஸ் எங்களுக்கு இருந்தது. அதனால மனசு வந்து தைரியம் இருந்தது, மனசு இன்னைக்கும் அந்த பக்குவம் இருக்குது. ஆனா இன்னைக்கு வர திருநங்கைகள் அப்படி கேட்டது. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்றோம், ஆணை வெளியே அப்படி புடுங்கி எடுத்து தொப்புனில போடுறோம். அதனால அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இல்லாததால என்ன ஆகுது, ஒரு 4 நாள் புடவை கட்டுறாங்க, 5வது நாள் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, 6வது நாள் அவங்க தப்பு பண்ண விட்டுருங்க, 7வது நாள் கடை கேட்க விட்டுருங்க. அப்போ அந்த மனசு அந்த என்னன்னா பதப்பதக்க ஆரம்பிக்குது. அந்த போராட்டத்துக்குள்ளேயே அவங்க போகாமையே இவ்வளவு விஷயம் கடந்து வந்துடுறாங்க. அப்போ ஒரு நிஜமாலே ஒரு விஷயம் அவங்க கிட்ட வரும்போது அதை தாங்குற பலமும் அதை தாங்குற சக்தியும் அவங்க இல்லாதால செத்து போயிடுறாங்க.
இளம் திருநங்கைகள் வர காலத்திலேயே லவ்னா என்னானே தெரியாது, ஒரு ஆணுனா எப்படின்றதே தெரியாது. அது தெரியாமல் அவங்க வந்து ஹஸ்பண்டாக லவ்வரை ஏற்றுக்கிற சூழ்நிலை என்னன்னா, அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு புருஷனோடையோ ஹஸ்பண்டோடையோ அவங்க இருக்கும்போது அதை பார்க்கும்போது இவங்களுக்கும் அந்த ஆசை வருது, எனக்கும் இது மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு. அந்த ஆசையிலே இருக்கும்போது ஏதோ ஒரு பையன் கிடைச்சானா அவன் நல்லவனா கெட்டவனா அவன் எப்படி ஏதுன்றதெல்லாம் ஆராயத்து கிடையாது. அவனுக்கு வந்து என்ன எப்படி இருக்கேன்னு கேட்டாலே இவங்க அப்படியே பெண்மை அடைஞ்சிடுறாங்க. உடனே அவங்க கூட பைக்கில் உட்காருறது, சுற்றுறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க சின்ன வயசுன்றதுனால எப்போவுமே திருநங்கைகளுக்கு வந்து ஒருத்தர் பாசத்தை காமிச்சிட்டாங்கன்னா அவங்க மேலே அளவுக்கு மீறின பாசங்களை இவங்க வச்சிடுவாங்க. அப்போ அந்த பையன் வந்து ஏதோ ஒரு டைம் பாஸ்க்கு தான் அவன் டச் பண்ணியிருப்பான். இவன் அளவுக்கு மீறின பாசத்தை வச்சுட்டு அவ தான் உலகம், அவன் தான் லைஃப் அப்படிலாம் ஆயிட்டு அவன் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு அவன் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது அதை தாங்கக்கூடிய மன தைரியமோ மன பக்குவமோ இவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு அதை தாங்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிறது. அது எல்லாருக்கும் ஈஸியாக தெரிஞ்சுது, தூக்கு மாட்டிக்கிறது, இல்லை ஏதோ எலி மருந்து அந்த மருந்துன்னு சாப்பிட்றது. இந்த மாதிரி தான் வந்து இப்போ வரக்கூடிய காலத்தில் இள திருநங்கைகள் நிறைய பேர் இறக்குறதுக்கு இதுதான் காரணம்.
அதாவது அந்த புரிதல் கிடையாது. இப்போ நாங்களாம் நல்லா வந்து அந்த திருநங்கையோட இருந்து பெரியவங்களோட இருந்து அந்த வாழ்க்கையின் முறை எப்படின்னு கத்துக்கணும்.
புரிதல் இல்லை.
அதை கத்துக்கிட்டால எல்லாம் ஏங்க நாங்க படாத கஷ்டப்பட்டுருந்தாங்க. நான்லாம் வந்து 2011 மிஸ் வேர்ல்ட் போஸ்ட்ல எனக்குலாம் ஒரு ஸ்பான்சர் கூட கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த ஃப்ளைட் ஏறி அந்த வெளிநாட்டுக்கு போனோன்னா அந்த கடவுளுக்கும் அந்த காளிக்கும் நான் கும்பிட்ட பத்திர காளிக்கும் எனக்கு தான் தெரியும். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா? ஒரு சின்னதா இருந்தா கூட உடனே ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு யூடியூப்ல எல்லாமே பிரபலமாயிடுறாங்க. ஆனா முழுமை அடையல, வித்தியாசம் இருக்குதுல்ல. ஏன்னா நாங்க ஒரு ஒரு அடி எடுத்து வைத்த அடியும் எங்களுக்கு வந்த மரண அடியா இருந்தது.
எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூத்தவங்க ஆம்பளைங்க நம்மளுக்கெல்லாம் சதம் கிடையாது ஒரு திருநங்கைக்கு ஒரு திருநங்கை தான்.
அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க.
ஒரு காக்கா பொண்ணுன்னா ஒரு காக்கா கூட்டத்துக்கு தான் துடிக்கும்.
எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, சொல்லி சொல்லி வளர்த்தாங்க.
எப்படிதான் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. அதுதான் நான் திரும்பவும் கேட்கிறேன், எங்களுக்கு வந்து உறவுகள் வேணும். மூத்த திருநங்கைகளோட வழிமுறைகளை நாங்க வரோம். இந்த தலைவிகள் வேணும். தலைவிகள் எங்களுக்கு எதுவுமே சொல்லி தரல. சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னா இப்ப இளம் திருநங்கைகள் சாவாங்களா? எங்களுக்கெல்லாம் ஆதியில சொன்னாங்கங்க, எங்களுக்கு கண்டிப்பா சொன்னாங்க. ஒரு நம்மளுக்கு வந்து ஆண்கள் சதமே. எங்க உறவுகள் கூட பாருங்களேன், ஆயா, மாமியார், அம்மா, பொண்ணு, பேத்தி இப்படிதான் வரும். தாத்தா, புருஷன், மாமா, பெரியப்பா, சித்தப்பாலாம் வராது.
பெரியப்பா சித்தப்பா இதெல்லாம் வராது.
எங்களுக்கு அதாவது ஒரு திருநங்கைக்கு ஒரு திருநங்கை தான்.
சரிங்களா? அவ்வளவுதான், கிடையாது கிடையாது.
ஆண்களே எங்க கூட்டத்துல கிடையாது. ஆனா இப்ப என்ன பண்றாங்க,
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா ஆண்களே கிடையாத ஒரு கூட்டம், காக்கை கூட்டம் மாதிரி நீங்க உங்களுக்குன்னா ஒண்ணு காத்துனீங்க. இப்ப எதுக்கு கழுகுகளையும் வல்லூர்களையும் உள்ள விடுறீங்க? பெண்கள் எதுக்கு மடி கட்டுறீங்க? ஆண்கள் எதுக்கு மடி கட்டுறீங்க?
அதை தாங்க இப்ப நாங்களே கேட்கிறோம்.
அதை தான் இப்ப சொல்றோம், அதை தான் இப்ப நாங்களே சொல்றோம்.
ஆம்பளை பசங்க எல்லாம் புள்ள மடி, இவன் என் புள்ள, இவன் என் பேரன், இவன் என் மருமகன், இவன் தங்கச்சி புருஷன், அப்படிலாம் இப்ப வந்து ஒரு வழிமுறைகள் வரதுனாலதான் அதை பார்க்கும்போது வரும் திருநங்கைகளுக்கு அந்த ஆசை வருது.
அதே கடை இவன் புருஷன், அத சொல்லுங்க.
அதாவது மின்னரு சரி இருந்தா பின்னரும் சரியா இருக்கும். எங்க காலகட்டத்துல எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்கவுங்க குரு, அவங்கவுங்க நான குரு, தாத குரு அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாக்கா நம்ம இளம் திருநங்கைகளை இனி வரும் காலகட்டத்தில் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம உறவுகளோட நம்ம திருநங்கைகளுக்கு கூட்டம் எல்லாமே ஒத்துமையாக நல்லா இருப்போம். நம்மளுக்கு தலைவிகள் வேண்டாம், நம்ம உறவுகள் வேண்டும் சொல்லி நான் இதோட இதை முடிச்சுக்கிறேன்.
இல்ல கண்டிப்பா வந்து நீங்க சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. உங்களுடைய இந்த இணைதல் வந்து கண்டிப்பா வந்து இந்த வெளிச்ச மரக்கட்டளை வாயிலாக வெளிச்சத்தை தேடி அலையக்கூடிய பல திருநங்கைகளுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்கணுன்றதுக்காக ஒயிட் ஹார்ஸ் வாயிலாக உங்களை வாழ்த்தணும். Thank you.
நன்றி நன்றி நன்றி.